Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நடேசன் நிலா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. மருமகளே, இந்த தாலி வந்து எது என்னதுன்னு எல்லாமே வந்து என் பசங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஆனால் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன், இது வந்து அந்த சோழனோட அம்மாவுடைய தாலி. அதை அவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன். மற்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க பொண்டாட்டி இங்கே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 சொல்லுவாங்க. ஆனால் என் பொண்டாட்டி என்கிட்ட இந்த வீட்டுக்கு முதல்ல எந்த மருமக வராலோ அந்த மருமகளுக்கு இந்த தாலியை கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு தான் அவ வந்து செத்து போயிட்டான். அவ எப்படி வந்து இந்த குடும்பம் இருக்கும்போது எப்படி இருந்தது தெரியுமா? இந்த குடும்பம் அந்த அளவுக்கு சந்தோஷமா அப்படி இருந்தது. ஆனா அவ எப்ப எங்களை விட்டு போனாலும் அப்பவே இந்த குடும்பத்துல இருக்க சந்தோஷம் எல்லாமே அவ எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நிலாவுக்கு என்னடா இது இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிலா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உன்னை பார்த்ததுமே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, இந்த குடும்பத்தை என் பொண்டாட்டி எப்படி மாத்தி வச்சாலோ அதே மாதிரி நீயும் மாத்திடுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. இதை கேட்ட நிலா மனசு உடைஞ்சு போறாங்க. நாளைக்கு இவ்வளவு நேரத்துக்கு இங்க இருப்பேனான்றதே தெரியல, அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி சொல்றாங்களே, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.